சரியான அதற்காக I am sorry. அது வந்து சில பேருக்கு, அது குறிப்பாக பாமக நண்பர்களுக்கு வருத்தத்தை, என்னுடைய கருத்து வருத்தத்தை அளித்திருக்கின்றது என்பதை கேட்கும்போது எனக்கே வேதனையாக இருக்குது. என்னோட ஏன்னா நான் நார்மலாக பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பேசக்கூடியவன். யாரையும் தனிப்பட்ட முறையிலையோ அல்லது கட்சி கடுமையாக விமர்சனம் செய்வதோ கிடையாது. இருப்பினும் அது மாதிரி பேசினது தவறு என்று தான் நான் கருதுகிறேன். I am very sorry about it. அதுக்காக நான் என்னுடைய வருத்தத்தை டெஃபினட்டாக தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, பாமகவை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், அது பாமக நண்பர்கள் பல பேர் பல தொலைக்காட்சிகளை பல காலமாக நான் பேசுவதை பார்த்து கொண்டிருக்கிறேன் இருப்பார்கள் என்று நம்புகிறேன். அதாவது ரொம்ப ஹைலி பிரின்சிபல்டு பார்ட்டி அது. அதாவது ரொம்ப கடினமான விஷயங்கள்லாம், அதாவது மக்களுக்கு எது மிக கொடுமையாக கொடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை டெஃபினட்டாக பாமக தவிர்த்து விடும், அதை கடுமையாக எதிர்க்கும் செய்யும். உதாரணமாக குடி இருக்கக்கூடாதுங்கிறது, இந்த சிகரெட்டு புகை போன்ற பழக்கங்கள், ட்ரக்ஸு போன்றவைகள், இதெல்லாம் வந்து எப்பவுமே கன்சிஸ்டண்ட்டாக அதை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அதை நான் வந்து மிகவும் பாராட்டுகின்றேன். அதை நான் பலமுறை அதை நான் வந்து ஒரு ஹைலி பிரின்சிபல்டு பார்ட்டி என்று நான் பதிவு செய்திருக்கிறேன். இதெல்லாம் நண்பர்கள், பாமக நண்பர்கள் பார்த்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அதை அவங்களுக்கு ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணுறதுக்காக இதை நான் சொல்கிறது. அதை தவிர எனக்கு பாமக என்கின்ற ஒரு கட்சியை பற்றி என்றைக்குமே நான் தவறாக பேசுவதே கிடையாது. எந்த கட்சியுமே நான் பற்றி பேசுவது தனிப்பட்ட முறையில் எந்த கட்சியும் நான் வந்து ஒரு கடுமையான விமர்சனம்லாம் வைப்பது கிடையாது. சில பாலிசிஸ் அதெல்லாம் பற்றி அவங்களுடைய கொள்கைகள், அவருடைய செயல்பாடுகள், சில டெஃபினட்டாக பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால என்னுடைய கணிப்பில் சில தவறுகள் இருக்குது என்று நான் கருதினால் அதை பற்றி நான் பேசியிருக்கின்றேன். But as well as yesterday's program is concerned, I am very sorry once again, because நான் பேசி சில நண்பர்களுக்கு, பாமக நண்பர்களுக்கு வருத்தத்தை அளித்திருக்கின்றது என்பது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. I think I have done wrong thing அப்படிங்கிறத மறுபடியும் நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.